திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டாரு. சில நாள் ஆச்சு இல்லையா? அவருக்கு கோயம்புத்தூர்ல அமோக வரவேற்பு கிடைச்சது. நிஜமாவே அந்த அந்த கூட்டத்தை பார்த்ததுமே தானா சேர்ந்த கூட்டம் இல்லையா அது? யாரெல்லாம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு பின்னாடி நிற்பாங்களோ அத்தனை பேரும் கோயம்புத்தூர்ல திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த பிரம்மாண்டத்தை, அந்த மாதிரியான வரவேற்பை அவர் வாழ்நாள இது வரைக்கும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன்னா என்னடா இப்படி ஒரு அன்பா, இது வரைக்கும் அரசியல்ல பார்க்காத ஒரு விஷயமா அவர் பா அவர் பார்த்திருப்பார் இந்த விஷயத்த. அதுதான் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். அவங்க அவங்களுடைய பாசத்தை அப்படியே ஷவர் பண்றாங்க எல்லா இடத்துலயுமே. அவங்களுடைய ஜென்யூனிட்டி, அவங்களுடைய நேர்மை வந்து இதுல இருந்து எப்படி தெரியுதுன்றத எல்லா கட்சிகளுமே நிச்சயமா அதை வந்து ஒரு பெரிய ஆச்சரியக்குறியோட தான் பார்த்திருப்பாங்க. என்னடா இப்படி ஒரு வரவேற்பு, நம்மெல்லாம் ஆள் வந்து காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம், டெம்போல பஸ்ஸுல இப்படி ஆளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பண்ணிட்டு இருக்கோம், இவங்க என்னன்னா சர்வசாதாரணமா இப்படி கூட்டத்தை கூட்டுறாங்களேன்ற பயம் பல கட்சிகளுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. அதுல அந்த பயம் வந்து இப்ப அதிமுக கட்சிக்கும் வந்துடுச்சுன்னு தான் நம்ம நினைக்கணும். நம்மளுடைய தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கொடுத்த வரவேற்பு, அப்படி ஒரு பிரம்மாண்ட வரவேற்பை பார்த்ததுக்கு அப்புறம் அதிமுக கட்சியிலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே ஏரியாவுக்கு வந்து அவருடைய பிரம்மாண்டத்தை காட்ட நினைச்சிருக்கார். பட் நமக்கு கிடைத்த தகவல்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் காசு கொடுத்தாங்களா கொடுக்கலையான்றது தெரியல, பட் கூட்டிட்டு வரப்பட்ட கூட்டம்ன்றதை மட்டும் தகவல்கள் சொல்லுது. நீங்களுமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒட்டுமொத்தமா எல்லாருமே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை தவிர எல்லாருமே காசு கொடுத்து காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வந்து கூட்டம் சேர்க்கிற கட்சிகளை தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா, திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியில ஜாயின் பண்ணும்போது அவரோட பாக்கெட்ல பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருடைய போட்டோ இருந்தது. இந்த போட்டோவை தலைவர் விஜய் அவர்களும் எடுன்னு சொல்லல, இவரை நான் இதை எடுத்துட்டு உங்க போட்டோ வைக்கிறேன்னு சொல்லல. ஸோ இதுல இருந்து நான் நான் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் நீங்க நீங்களா வாங்க, நீங்க இதை மாத்திக்கிட்டு வரணும், இதை விட்டுட்டு வரணும், இதை பண்ணாதான் கட்சிக்குள்ள என்ட்ரி இப்படின்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் வைக்கல. இங்க வாங்க, நேர்மையா இருங்க, கட்சிக்காக போராடுங்க, கட்சிக்காக பணியாற்றுங்க, அவ்வளவுதான் அவர் எதிர்பார்க்கறது. உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, மக்களுக்காக சேவை செய்யுங்க. அதே போல திரு செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட நான் பார்த்தது என்னன்னா, நான் உங்ககிட்ட வரேன்றதுக்காக என்னுடைய பழைய விஷயங்களை நான் விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்ற விஷயம் அந்த ஜெயலலிதா அம்மையாருடைய போட்டோ அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டா எனக்கு தெரிஞ்சது. நிச்சயமா வரவேற்கத்தக்கதுதான். நீங்க எந்த கட்சியில இருந்து வந்தா என்ன, அந்த கட்சியை தூத்தக்கூடாது, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி இங்க வந்துட்டோன்றதுக்காக அந்த கட்சி வந்து இது வரைக்கும் இருந்த கட்சியை வந்து தூக்கி போடுறதோ, இல்ல இங்க வந்தோன்றது இது தூக்கி வச்சு பேசணுன்றதுக்காக சில ஃபேக்கான விஷயங்களை செய்யறதோ அது அப்பட்டமா தெரிஞ்சிடும். அவர் எவ்வளவு ஜென்யூனா இருக்காருன்றது இதுல இருந்து தெரியுது. ஸோ ஒரு நல்ல ஒரு மனிதர் நம்மளுடைய கட்சிக்கு வந்திருக்காருன்றதுல அதுல எந்த சந்தேகமும் இல்லை.